தமிழக வெற்றி கழகம் கட்சியின் இரண்டாவது மாநில மாநாட்டிற்கு முன்னதாகவே கட்சியின் தலைவர் விஜய் மதுரைக்கு வந்துள்ளார். இந்த நிகழ்வு நாளை நடைபெறவுள்ளது. அவர் வந்தவுடன் மாநாட்டிற்கான ஏற்பாடுகளை இறுதி செய்வதற்காக விஜய் கட்சி நிர்வாகிகளுடன் ஒரு கூட்டத்தை நடத்தினார். இந்த நிகழ்வு மதுரை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள பரபத்தியில் நடைபெறவுள்ளது. அறிக்கையின்படி முக்கிய நிகழ்வுக்கான ஏற்பாடுகள் முழுவீச்சில் நடந்து வருகின்றன. ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று அன்று மதுரையில் நடைபெறும் கட்சியின் இரண்டாவது மாநில மாநாட்டின் போது கட்சி தொழிலாளர்கள் ஒழுக்கமாக இருக்க வேண்டும் என்று விஜய் கேட்டுக்கொண்டார். உறுப்பினர்களுக்கு எழுதிய கடிதத்தில் இந்த மாநாடு டிவிகேவின் அரசியல் திசையையும் அதன் மனசாட்சி ஜனநாயகம் என்ற கருத்தையும் காட்ட வேண்டும் என்று விஜய் கூறினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் நடந்த முக்கியமான தேர்தல்களுடன் ஒப்பிட்டு டிவிகே அதன் பலத்தை காட்டும் என்றும் அவர் கூறினார். மூத்த குடிமக்கள், கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் இந்த நிகழ்வை வீட்டிலிருந்து பார்க்குமாறு விஜய் அறிவுறுத்தினார். இராணுவத்தை போன்ற ஒழுக்கத்துடன் பாதுகாப்பு மற்றும் ஒழுங்கை பராமரிக்குமாறு அவர் பணியாளர்களை கேட்டுக்கொண்டார். வெற்றி சாத்தியம் என்று தொழிலாளர்களுக்கு உறுதியளித்து கடிதத்தை முடித்த அவர், மதுரையில் திறந்த மனதுடன் சந்திப்போம் தொண்டர்களை என்று கூறினார்.